Hi friends, hi friends, நான் உங்கள் சரண்யா, சரண்யா, சரண்யா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பென்டன் வந்து நம்ம காம்போ ஆஃபர் போட்டதுனால எல்லாமே அவுட் ஆஃப் ஸ்டாக்ல இருந்துச்சுங்க. இப்போ ஒன் பை ஒன்னா ரீஸ்டாக் பண்ணிட்டு இருக்கோம். என்னென்ன டிசைன்ஸ் வந்திருக்கு நான் அடுத்தடுத்த வீடியோல அப்டேட் பண்றேங்க. இப்போ வாங்க இந்த வாரத்தோட காம்போ ஆஃபர் என்னன்னு பாத்துடலாம். நான் உங்க Lovely shoppe Saranya. நம்ம கிட்ட beads and charms raw materials எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பர்ல உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஹோல்சேல் பிரைஸ்ல வாங்கிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம ரெண்டு காம்போ போட்டிருக்கோங்க. அதுல ஃபர்ஸ்ட் காம்போ பாத்தீங்கன்னா சாம்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் போட்டிருக்கோம். சாம்ஸ் காம்போ மட்டும் போடுங்க நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. சோ இந்த வீக் வந்து நம்ம சாம்ஸ்க்கு மட்டுமே ஒரு காம்போ போட்டாச்சுங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா லெட்டர்ஸ் ஆல்பபெட்ல வந்து நமக்கு கோல்டு சில்வர் ரெண்டும் சேர்த்து 10 பீஸ் வருங்க. சில்வர்ல 5 பீஸ், கோல்ட்ல 5 பீஸ் வரும். எனி லெட்டர்ஸ் வந்து மிக்ஸ்ல தான் வரும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா 3, அதுக்கப்புறம் லக்கி ஸ்டாரு, அதுல 2 பீஸ் வந்துரும். இங்க பாருங்க. அதுக்கப்புறம் ஸ்டார் ஃபிஷ்ல உங்களுக்கு 5 கலர்ஸ் வந்துரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மெட்டல் சாம்ஸ்ல ஒரு 20 சாம்ஸ் வந்து இந்த மாதிரி மிக்ஸ்ல வந்துருங்க. சேம் டிசைன்ஸ் தான் வரும். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மெட்டல் சாம்ஸ்ல ஒரு டிசைன்ஸ்க்கு 2 பீஸ் வரும். இதே மாதிரி சேம் டிசைன்ஸ்ல தான் வரும். அப்புறம் 2 லிங்க் பீஸ் வரும். அடுத்தது பாத்தீங்கன்னா மூன் ஸ்டார், இது ரெண்டுமே வந்து ஸ்டோன்ல வந்துரும். நெக்ஸ்ட் கிளாக். அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு ஹார்ட் பீட் வரும். டோனட்ல 2 கலர் வந்துரும். இங்க பாருங்க டைமண்ட்ல உங்களுக்கு 2 கலர் வந்துரும். பிளாக் ஒயிட் 2 கலர்ஸ் வந்துரும். மியூசிக்கல் சாம்ல உங்களுக்கு 5 கலர்ஸ் மிக்ஸ்ல வரும். அடுத்தது ஈவிலை வச்ச மாதிரி ஸ்டோன்ஸ்ல 3, அதுக்கப்புறம் நம்மளோட இன்ஃபினிட்டி 3, இதுல வந்து உங்களுக்கு 5 பீஸ் வந்துரும். நெக்ஸ்ட் சாம் பாத்தீங்கன்னா ஃபிளவர், இந்த ஃபிளவர்ல 2 கலர் மிக்ஸ்ல வரும். அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் பிடிச்ச தம்பிள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சாம்ல டை வரும். டை வந்து ஒரு 5 கலர்ஸ்ல மிக்ஸ்ல வரும். அதுலயே ஸ்டாரும் 5 கலர்ஸ் வந்துரும். இந்த குட்டி ஃபிளவர் 5 கலர்ஸ் வரும். ஹார்டின்ல 5 கலர்ஸ் வரும். கிட்டார்ல 5 கலர்ஸ் வந்துரும். இந்த லாக் கீ வந்து உங்களுக்கு 5 கலர் டிஃபரெண்ட்ல லாக்கும் கீயும் வந்துரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா துளிர்ப்பு, இந்த சாமும் வந்து உங்களுக்கு 5 கலர்ஸ் வந்துரும். நெக்ஸ்ட் கிங், இதுவும் உங்களுக்கு 5 கலர்ஸ் வந்துரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாண்டா, பாண்டால எல்லா வெரைட்டிலையும் ஒவ்வொரு பீஸ் வரும் உங்களுக்கு. மொத்தமா உங்களுக்கு 10 பாண்டாஸ் வந்துரும். நெக்ஸ்ட் சாம் பாத்தீங்கன்னா ஈவ்லை சாம்ஸ், இதுல வந்து 5 கலர் மிக்ஸ்ல வரும். அதுக்கப்புறம் நிறைய பேர் ரொம்ப லைக் பண்ற இந்த பட்டர்ஃபிளை மேக்னெட் சாம், அது ஒரு பீஸ் வரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம டாம் அண்ட் ஜெரியில ஒரு செட்டும், அதுக்கு அடுத்தது ஃபைட்ரு, இனி ஒரு டாம் அண்ட் ஜெரி போட்டோ எடுக்கிற மாதிரி அது ஒரு சாம் வந்துரும். இதுதாங்க இந்த வாரத்தோட சாம்ஸ் காம்போ. இதுல 1 2 இல்லைங்க, 160 சாம்ஸ் வந்து இந்த காம்போல நாங்க கொடுக்க போறோம். 160 சாம்ஸ் இதுல வந்துரும். இந்த சாம்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க தனித்தனியா வந்து வாங்கும்போது உங்களுக்கு 2000 ரூபாய் வந்துருங்க. இது எல்லா சாம்ஸுமே வந்து தனித்தனியா நீங்க வாங்கும்போது 2000 ரூபாய் வந்துரும், பிளஸ் ஷிப்பிங்கோட சேர்த்து. ஆனா நம்ம சாம்ஸ் காம்போவோட பெஸ்ட் பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் 1499 ரூபா மட்டும் தாங்க. அது ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்துருங்க. இந்த 160 சாம்ஸோட பிரைஸ், நம்ம காம்போவோட பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 1499 ரூபா மட்டும் தாங்க. அது ஃப்ரீ ஷிப்பிங்கோட நான் கொடுக்குறேன். இந்த காம்போ ஆஃபர் மொத்தமா எத்தனை பேத்துக்கு கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா முதல்ல புக் பண்ற 25 பேத்துக்கு மட்டும் தாங்க இந்த காம்போ ஆஃபர் கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாம குயிக்கா உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் காம்போ என்னன்னு பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச காம்போ தாங்க இந்த வாரம் நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த காம்போ ஆஃபர் கொண்டு வரதுக்கு இன்னொரு ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸா இப்போ இந்த ஃபீமோ பீட்ஸ் பிரேஸ்லெட் வந்து ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்குங்க. நேம் வச்சு அதுக்கப்புறம் வந்து நிறைய ஐட்டம்ஸ் இந்த ஃபீமோ பீட்ஸ்ல குழந்தைங்களே வந்து ரொம்ப நல்லா மேக் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காம்போ ஆஃபர் பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக நான் இந்த ஃபீமோ பீட்ஸ் காம்போ கொண்டு வந்திருக்கேன். ஸோ இன்னும் பெஸ்ட் பிரைஸ்ல தான் கொடுக்க போறேன். அது என்னன்னு பார்த்தலாம் வாங்க. இந்த ஃபீமோ பீட்ஸ்ல எல்லாமே மல்டி கலர் 15 லைன்ஸ் வந்துருங்க. 15 லைன் வந்து மல்டி கலர்ல ஃபீமோ பீட்ஸ் வந்துரும். அதுக்கு தகுந்த சாம் கொடுக்கணும் இல்லைங்களா? இங்க பாருங்க, கிளே பீட்ஸ்ல இது வந்து ஒரு டிசைன், இதுல 5 பீஸ் வரும். நெக்ஸ்ட் இந்த டிசைன்ல வந்து 5 பீஸ் வந்துரும். அடுத்தது ஃபிளவர்ல ஒரு 5 டிசைன்ஸ் வந்துரும். இங்க பாருங்க, அடுத்தது ஈவிலைல 5 டிசைன்ஸ் வந்துரும். ஸ்மைலில ஒரு 3 கலர்ல 5 5 பீஸ் வந்துரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஃபிளவர்க்குள்ள ஒரு ஸ்மைலி இருக்கிற மாதிரி இருக்கும். இதுல ஒரு 5 பீஸ் வரும். இந்த ஆரஞ்சுல ஒரு 5 பீஸ். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ஹார்டின்ல 2 கலர்ஸ்ல 5 5 பீஸ் வந்துரும். அடுத்தது நம்ம கம்மி சாம்ஸ்ல பாத்தீங்கன்னா 10 பீஸ் வந்துருங்க. எல்லாமே ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் வந்துரும். இந்த ஃபீமோ பீட்ஸ் கூட நீங்க இது யூஸ் பண்ணும்போது இன்னுமே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்கா உங்களுக்கு எடுத்து காட்டிரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா லெட்டர்ஸ், மல்டி கலர் லெட்டர்ஸ். இந்த ஃபீமோ பீட்ஸ்க்கு தகுந்த அப்படியே நான் மல்டி கலர் லெட்டர்ஸ் வந்து கொடுத்துருவேன். அது கூட ஸ்மைலியும் உங்களுக்கு வந்துரும். இது கூடயே மல்டி கலர்ஸ்ல இன்னொரு டிஃப்ரெண்டான உங்களுக்கு லெட்டர்ஸ்மே ஆல்பபெட்ல வந்துரும். 2 ஆல்பபெட் வருங்க. அது கூட ஒரு ஸ்மைலி வந்துரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது மேக் பண்ணக்கூடிய எலாஸ்டிக் த்ரெட்டும் வந்துருங்க. அது கூடயே உங்களுக்கு ஜம்ப் ரிங்கும் வந்துரும். இது இருந்தாலே உங்களால மேக் பண்ணி சேல் பண்ண முடியுங்க. வேற எதுவுமே எக்ஸ்ட்ரா நீங்க வாங்க வேண்டியது இருக்காது. இந்த ஃபீமோ பீட்ஸ் கூட இந்த மாதிரி உங்களுக்கு யூனிக்கான சாம்ஸ் வச்சு நீங்க மேக் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸா இருக்கும். ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கு. சோ மிஸ் பண்ணாம குயிக்கா உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த காம்போ ஆஃபர் மொத்தமா எத்தனை பேத்துக்கு கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்டா புக் பண்ற 20 பேத்துக்கு மட்டும் தாங்க கிடைக்கும். சோ மிஸ் பண்ணாம உங்க ஆர்டர் குயிக்கா பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ஃபுல் டீடைல்ஸ் பார்த்தாச்சு. எத்தனை பேத்துக்கு கிடைக்குங்கிற டீடைல்ஸும் நான் சொல்லிட்டேன். இப்போ இதோட ஒர்த் என்னன்னு பாத்திரலாங்க. இப்போ இந்த டோட்டல் ஐட்டம்ஸும் நீங்க தனித்தனியா பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து 1420 ரூபா வருங்க. பிளஸ் ஷிப்பிங்கோட உங்களுக்கு 1420 ரூபா வந்துருங்க. சோ நம்மளோட காம்போ ஆஃபர்ல எப்பவுமே நம்ம பெஸ்ட் பிரைஸ் தான் கொடுப்போம். நம்மளோட பெஸ்ட் பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் 999 ரூபா மட்டும் தாங்க. அது ஃப்ரீ ஷிப்பிங்ல உங்களுக்கு வந்துரும். வெறும் 999 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடய வந்துருங்க. 1420 ரூபா மதிப்புள்ள இந்த பொருள் வந்து உங்களுக்கு 999 ரூபாய்க்கு மட்டும் தாங்க. நம்ம வந்து ஒரு பொருளை 1000 ரூபாய்க்கு நீங்க வாங்குறீங்க அப்படின்னா உங்களால எவ்வளவு சேல் பண்ண முடியும் நான் சொல்லியிருக்கேன். 1000 ரூபாய்க்கு வாங்குற பொருளை உங்களால 2000 ரூபாய்க்கு சேல் பண்ண முடியும் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? இதோட டோட்டல் ஒர்த் பாத்தீங்கன்னா 1420 ரூபா வருது. அப்போ நீங்க இதை சேல் பண்ணக்கூடிய டோட்டல் அமௌண்ட் எவ்வளவுன்னு நீங்களே டோட்டல் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த காம்போ ஆஃபர் உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. மறக்காம இந்த வீடியோ கீழ இந்த காம்போ ஆஃபர் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லைங்க, எப்பவும் போலதான் இந்த காம்போ ஆஃபர் புக் பண்றவங்க அது கூட வேற என்ன ப்ராடக்ட் வந்து ஆர்டர் போட்டாலுமே எவ்வளவு கேஜி வந்தாலுமே அதுவும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும். சோ குயிக்கா உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye friends.